அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க சார் சொல்லுங்கள்?
அஞ்சு நாளாவா? அது எவ்வளோ செலவாச்சு.
ஆனால் சொல்ல முடியல.
அதெல்லாம் செலவாகி அதெல்லாம் செலவு பண்ணி சரியாகாம இருந்த இந்த ஃபீவர் கோல்டு ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கின மாத்திரையில் இப்போ சரியாகி உட்காந்துக்கிறான்.
ஆமாம்,
ஆனால் சொல்ல போனால் அவர்கிட்ட தான் முதல்ல போய் மாத்திரையே வாங்கினான், அப்போ சரியாகலை. இது எப்படின்னா தலையை சுற்றி மூக்கு தொடுற கதை.
அப்படி இல்லை, நார்மலாக இருந்தால் நல்லா ஆயிட்டிருக்கோம். ரொம்ப ஹெவியாக ஆகி போயிடுச்சு. அது எதனால் ஆகுனது காரணம் பார்த்தீங்கன்னா, நான் ப்ரெட்டில் வந்து பீனட் பட்டர் போட்டு நல்லா தடவி வந்து இவருக்கு கொடுத்தேன், நானும் சாப்பிட்டேன். நல்லா இருக்குதே டிஃபன் மாரி கொஞ்சம் சாப்பிட்றலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த மாரி ஆகி போயிடுச்சு எனக்கு. கண்டிப்பாக அந்த மாரி நீங்களும் வந்து சாப்பிடாதீங்க. சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. இவருக்கு ஒத்துச்சு, எதுவுமே எல்லாமே ஒத்துக்கொன்ற மாரி அவருக்கு ஒத்துக்கிச்சு. எனக்கு என்ன ஒத்துல. அஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு வீடாகவே இல்லை. அதை தான் சொல்கிறது, பொண்டாட்டி இல்லைன்னா எதுவுமே இல்லை வீட்டில். நான் சமையல் செஞ்சு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, செய்யவே முடியல. ஃபர்ஸ்ட் கால் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போல்லாம் நான் எறா செய்கிறேனோ அன்றைக்கெல்லாம் யாருன்னா ஒருத்தவங்க இறந்து போயிடுறாங்க. இல்லை அன்றைக்கி எதுனா ஒன்று ஆயிடுது, இல்லை அன்றைக்கி எங்களுக்கு உடம்பு முடியாது போயிடுது. அது ஏனே தெரில. இனிமேல் எறா வாங்குறதுக்கே நான் ரொம்ப யோசிப்பேன், எறா வாங்கலாமா வேண்டாமான்னு. ஏன்னா எறா குழம்பு செஞ்சால் அது எங்களாலேயும் திருப்தியாக சாப்பிட முடியல, அதை கொட்டவும் முடியல. எடுத்து அப்படியே வச்சு வச்சு அதை அழுகு பார்த்து ரெண்டு நாள் கழிச்சு தான் அதை எடுத்து கொட்டுறேனே, ஐயோ கொட்டலாமா இல்லையா அப்படின்னு. அது ஏனே தெரில. இனிமேல் எறா வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யோசிச்சுட்டு தான் வாங்கணும் எறா. ஊருக்கு எப்படின்னு தெரில. அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எறா செஞ்ச இதில் வந்து தொக்கு மட்டும் சாப்பிட்டாருன்னா சார். ஆ
நமக்கு அதெல்லாம் கிடையாதுங்க, எது கொடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு தான்.
ஆனால் வந்து அன்றைக்கி செஞ்ச எறா அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டாக திக்காக இருந்தது, சூப்பராக இருந்தது. மறுநாள் சப்பாத்தி போட்டு வச்சு சாப்பிட்லான்றத காலையில் என்னால் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஏஞ்சிக்க முடியல. அதனால் வந்து யாருக்கெல்லாம் வந்து எறா ஒத்துக்காதோ நீங்கள் சாப்பிடாதீங்க. எறா ஒத்துக்குமோ அவங்க சாப்பிடுங்க, பார்த்து சாப்பிடுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னால் சுத்தமாக நடக்க முடியல. இப்போ தான் ஏஞ்சி உக்காரனே, அஞ்சு நாள் நம்ம வீடியோவே போடலையே, சரி ஏதாச்சும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். என் புருஷன் பார்த்தீங்கன்னா சோறு கூட சாப்பிடாம உக்காந்துக்கிறாரு. காலையில் பார்த்தீங்கன்னா அவங்க டேடி அவருக்கு எத்தனை வந்து குத்துட்டார். என்னண்ணா எத்தனை வந்து குத்தாரு உங்கள் டேடி சொல்லுங்கள்?
இட்லி, பொங்கல், வடை, அப்புறம் பூரி, வடரை நிறைய.
ம், எத்தனை எத்தனை வந்து யார் சொன்னது தெரியுமா? அதை எடுத்துகிட்டு வர சொல்லி உன் புள்ள தான் சொன்னார். ரெண்டாவது முறை ஃபோன் பண்ணும்போது.
ஃபோன் பண்ணி ஆர்டர் சொன்னாரா அவரு?
ஆ அவர் ஃபோன் பண்ணார், என்ன நான் வேணுன்றதுக்கு நீ என்ன நான் வாங்கின்னு வரையோ வாங்கின்னு வாத்தாத்தா அப்படின்ட்டான். அவர் என்ன பண்ணிட்டார்னா ஹோட்டலே வாரின்னு வந்துட்டார். அவ்வளோலாம் நம்மளால சாப்பிட முடியாது, ஏற்கனவே உடம்பு சரியாக இருக்குது. நான் சாப்பிட்டதுன்னா ஒன்றரை இட்லி சாப்பிட்ருப்பேன்னா ஒன்றரை இட்லி சாப்பிட்டேன்.
ம்.
ஏன்னா வேறு டைம்லலாம் பசிக்கும், இந்த டைமில் எனக்கு வந்து பசியே இல்லை, ஃபீவர் தான் அதிகமாக இருந்தது. நெக்ஸ்ட்டு இப்போது தொடக்கூடாது இவருக்கு.